Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் எக்கு பெப்பர் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லா சாதத்துக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாத்தியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்ட்டான இந்த பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ முட்டை பெப்பர் மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு நான் நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். கொஞ்சோண்டு உப்பு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நான் ஒரு ஆறு முட்டையை நான் வேக வச்சு வச்சுருக்கேன். ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதோடு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து இதில் வந்து நல்லா பிடிச்சிச்சின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உப்பு காரம்லாம் சேர்ந்து லைட்டாக வதக்கிட்டு எடுத்துட்டோம்னா இப்போ நம்ம மசாலாவோட போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ முட்டை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ லைட்டாக அப்படியே திருப்பி விடுங்க. இந்த உப்பு காரம் வந்து இதில் நல்லா சார்ந்துக்கிட்டு நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இப்போ பாருங்கள், நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு தட்டுக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு வறுத்திங்கன்னா அந்த முட்டை வந்து ஒரு மாதிரி ஹார்டாயிரும். லைட்டாக அந்த சைடு கொஞ்சம் அந்த சைடு கொஞ்சம் வே அந்த மசாலா மட்டும் கோட்டானா போதும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ இதே எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம்.
இது நல்லா வதக்கி விட்ருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கிரேவி வந்து நல்லா மசிஞ்சு அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் பத்தலைன்னா நான் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். இதோட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதோட தக்காளி சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ இதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துடலாம். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமே நல்லா குழஞ்சி வெந்துடணும். இப்போ இதை நல்லா மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக நல்லா குழஞ்சி வெந்துடும். இப்போ பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துக்கோம், பார்த்துட்டு கொஞ்சோண்டா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அது வெந்து நல்லா திக்காக வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ திறந்து பார்த்துடலாம். இந்த மசாலோட பச்சை வாசனை போய் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே பரட்டி வச்சுட்டு அந்த முட்டையை போட்டுடலாம். இப்போ பெப்பர் முட்டைங்கிறனால நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கூட வேணுனாலும் நீங்கள் கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே லைட்டாக அப்படியே பிரட்டி விட்டுடலாம்.
இப்போ கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லியை தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, அருமையான எக்கு பெப்பர் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வித சாதத்துக்கும் நீங்கள் சைடிஷாக வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சப்பாத்தியோட சைடிஷாக வச்சுக்கலாம், தோசைக்கு எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொதல் மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.